இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் ஒரு அருமையான சிவன் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் Vellore பழைய பேருந்து நிலையத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் ரயில் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. இது காங்குப்பம் அப்படின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோவிலுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு மகாதேவ சுவாமி திருக்கோவில். இந்த திருத்தலம் வந்து பல்வேறு சிறப்புகளை உடையதும் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட திருத்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் அரூப வடிவத்தில் பாறையை பிளந்து சுயம்பலிங்கமாக காட்சி தர்றாரு. சுமார் 400 வருஷத்துக்கு முன்னாடி தேவக்கோட்டையில் வாழ்ந்து வந்த ஒரு வணிகர் குடும்பத்தை சேர்ந்த சங்கரன் அப்படின்றவர் வந்து பயங்கரமான வயிற்று வலியால் அவதிப்பட்டிருக்காரு. அவர் ஒரு தீவிர சிவபக்தராகவும் இருந்திருக்காரு. அதனாலேயே அவர் சிவபெருமான தினம்தோறும் பூஜை செஞ்சு அவருக்கு தன்னுடைய வயிற்று வலி போகணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. இப்படியாக நாள்தோறும் பூஜை செஞ்சுட்டு வரும்போது ஒரு நாள் கனவுல சிவபெருமான் தோன்றி தான் மகாதேவ மலையில் வந்து குடிகொண்டிருப்பதாகவும் அங்கு நீ எனக்கு ஒரு திருத்தலம் அமைக்கணும்னும் சொல்லிட்டு மறைஞ்சு போகிறாரு. உடனே விழித்தெழுந்த சங்கரன் வந்துட்டு மகாதேவ மலையை அறியாமல் இருக்கவே பல இடங்களுக்கு பிரயாணமாக சுற்றி திரிகிறாரு. கடைசியில் மகாதேவ மலையும் வந்தடைகிறாரு. வந்தடைஞ்சவருக்கு ஒரு பெரிய ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, இங்கே எங்கே திருத்தலம் கட்டுறது அப்படின்னு திகைச்சு நிற்கும்போது அங்கே அசரீரி வாயிலாக சிவபெருமான் வந்து சொல்கிறாரு, இந்த மலையில் ஒரு இடத்துல வந்துட்டு காமதேனு பால் சொரிந்து வருது தினமும், அந்த இடத்த கண்டுபிடிச்சி நீ அந்த இடத்துல எனக்கு வந்துட்டு திருத்தலம் அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதை கேட்ட வணிகரோ அதை கண்டுபிடிச்சி திருத்தலத்தையும் கட்டுறாரு. விநாயகர் சன்னதி, முருகப்பெருமான் சன்னதி, காமாட்சி அம்மனுக்குன்னு தனி சன்னதி இத்தனையும் அமைத்து கும்பாபிஷேகமும் செய்து வைக்கிறார். இப்படியாக இந்த மலையை வந்தடைஞ்ச சித்தர் நாளடைவில் மகா ஆனந்த சித்தர் சுவாமிகள் அப்படின்னு சொல்கிற பெயரால் அழைக்கப்படுறாரு. இவர் இங்கே வர்ற பக்தர்களுக்கு வந்துட்டு அருளாசி வழங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் குறைகள், அதாவது நோய் சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்துட்டு அவர் அருளாசி வணங்கி இந்த நோய் பிணிகளை நீக்கியும் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய வரைக்குமே நிறைய திருப்பணிகளை மேற்கொண்டு இந்த கோவிலை வந்து பிரம்மாண்டத்தின் உச்சத்துக்கே கொண்டு போயிருக்கிறாரு. இங்கே வர்ற மூலமூர்த்தி வந்துட்டு மலையின் உச்சியில் இருக்கிறதுனால இங்கே வர்ற மக்கள் வந்துட்டு மலை மீது ஏறி வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறதுனாலையும், அதாவது வெயில் நேரங்கள்லாம் சுத்தமாக ஏறவே முடியாது. ஸோ அந்த காரணத்தினாலேயே 16 கால் மண்டபத்திலிருந்து திருத்தலம் வரை திருப்பணிகள் வந்து அமைச்சு திருப்பணி வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்காரு. ஸோ இந்த வேலை கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடமாக இந்த கோயில் திருப்பணி நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு முடிவே இல்லை. அந்த மாதிரியான சிறப்புகளோட இருந்துகிட்ருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழேருந்து வரும்போது முன்னாடியெல்லாம் வந்து ரொம்ப பெரிய அளவில் ரோடு இல்லை. ஸோ இப்போ ரோடும் வந்துட்டு மேலே வரைக்கும் நீங்கள் வெஹிக்கிள்லே வர்ற மாதிரியான அமைப்பில் வந்துட்டு ரோடு நல்லா சூப்பராக போட்டு வச்சுருக்குறாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிலைகளும் ஒவ்வொரு சன்னதியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலைப்பாடுகளோட ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கீழே வந்தோடனே கால பைரவர் ஒருத்தரை பார்க்கலாம். அது போக இன்னொரு பைரவரும் இருப்பார். அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக இருப்பாங்க. இங்கே கீழே வந்துட்டு ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி பிரதிஷ்டை பண்ணும்போது நாங்கள் போயிருந்ததுனால அதை பார்க்கக்கூடிய பாக்கியம் இருந்தது. இதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் பண்ணும்போது மட்டுமே பார்க்கக்கூட முடியும். ஸோ இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கர பிரம்மாண்டமான உயரத்தில் மகாவிஷ்ணு, சிவன், பிரம்மா இவங்க 3 பேருடைய சிலைகளும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அது தற்சமயத்துக்கு மூடி தான் வச்சுருக்கிறாங்க. பல வருஷமாக நாங்கள் அதுக்கப்புறமா பார்க்கல, ஒரு முறை வந்தப்போ பார்த்ததோட சரி. ஸோ அந்த மாதிரியான சிலைகள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய லிங்கத்தை சுற்றி 5 லிங்கம் இருக்கிற வகையில் ரீசெண்டாக போயிருந்தப்போ அதையும் பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. எங்கேயுமே பார்க்க முடியாத பஞ்ச கல்யாணி வாகனத்தில் மகாலட்சுமி இருக்கிற மாதிரியான அமைப்புகள் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான. நம்ம ஒரு முறை பார்த்தோன்னா இந்த கோயிலுக்கு என்னதான் ஏறி இறங்குறது இதெல்லாம் அலுப்புன்னு நம்ம நினச்சா கூட இந்த கோவில் வந்து திரும்ப பார்க்காம இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அழகியல் சார்ந்த விஷயமாகவும் இந்த கோவில் மாறிட்டு வருது. இவ்வளவு தானா அப்படின்னா நம்ம மேலே ஏறி போகிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் கீழே இறங்கி வர்றது 16 கால் மண்டபம் வழியாக இறங்கி வருவோம். மேலே பின்பக்க படி வழியாக ஏறி போகிற மாதிரியாகவும் கொடுத்துருக்குறாங்க. மேலே போகும்போது நம்ம சுனை ஒன்று இருக்கும், அதையும் கடந்து தான் போவோம். அந்த சுனையிலிருந்து வர்ற தீர்த்தத்துலேருந்து அங்கே நிறைய வாத்துகள் வந்து விளையாடிட்டு இருக்கும். அதையும் கடந்து மேலே போய் சுவாமிகளை சாமி கும்பிட்டுட்டு கீழே வர்ற மாதிரியான அமைப்பில் இருக்கும். நம்ம 16 கால் மண்டபம் வழியாக கீழே வரும்போது கீழே வந்த உடனே நம்மளுக்கு மேலே ஏறி போய் நம்ம சாமி கும்பிட்டு டயர்டாக இருப்போம் இல்லைங்களா? ஸோ நமக்கு ரெடியாக அன்னதானம் செஞ்சு வச்சுருப்பாங்க. போன உடனே அன்னதானம் பரிமாறுவாங்க. சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கலாம். கீழே வரும்போது இருக்கிற தெப்பம் வந்துட்டு அவ்வளோ ஒரு அழகு. அங்கே இருக்கிற நேர்த்தியும் அங்கே இருக்கிற கட்டிட அமைப்பும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் கட்டிட வேலை முடியாமல் இருக்கிற பட்சத்தில் கூட அது அவ்வளவு அழகுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு கார்னர்லேயும் ஒவ்வொரு சன்னதியும் அங்கே இருக்கிற சுவாமி சிலைகளும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு ஒரு அழகாக இருக்கும். சுற்றி இருக்கிற சுற்றுச்சுவரில் பார்த்தீங்கன்னா நந்தி பகவானை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அது ஒன்று ஒன்றும் அப்படியே அளவும் சைஸும் மாறாமல் அவ்வளோ ஒரு நேர்த்தியாக கட்டியிருப்பாங்க. அது வந்து இப்போது இன்றைய கட்டிடக்கலையில் இது ஒரு பிரம்மாண்டமான விஷயம்னு சொல்லலாம். சுற்றியுமே பச்சை பசேர்னு மேலே போனால் அலுப்பு தெரியாமல் அடிக்கிற காற்றுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம ஒரு சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு போகும்போது அது பல மடங்கு பெருகியதாகவே நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் ஒவ்வொரு முறையும். நீங்களும் இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போக முடிஞ்சதுன்னா அது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் செஞ்ச மிகப்பெரிய பாக்கியம்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு நேர்த்தியும் அழகியலும் ஒரு ஆன்மீக பூமியாகவும் இருக்கிற இந்த மகாதேவமலை வியப்பேன் சிறப்பேன்னு சொல்லலாம். கண்டிப்பாக கும்பாபிஷேகம் வரும் வேலையில் வந்துட்டு நான் இதனுடைய டீட்டெயில் வீடியோவை திரும்பவும் பதிவிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தெரிஞ்ச விஷயங்களையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான ஆன்மீக தகவல் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.